Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முள்ளங்கியும் கேரட்டும் ஆட் பண்ணி சாம்பார் தான் மேக் பண்ண போகிறோம். நம்மளில் நிறைய பேர் நினைக்கிறது உண்டு, முள்ளங்கி சாம்பார் வாசம் ஒரு மாதிரி இருக்கும், டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி மேக் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதனுடைய வாசமும் நல்லாயிருக்கும். மேக் பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுடைய likes, comments, share, subscribe, bell button. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதே போல் லாஸ்ட் வீடியோடைய லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் கொடுக்குறேன். விருப்பம் இருந்தால் பார்த்துட்டு ஒரு like and comment. First one தேவையான பொருள் பார்த்துடலாம். முள்ளங்கி, பெரிய முள்ளங்கியாக ஒரு முள்ளங்கி எடுத்துட்டு நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு குட்டி கேரட் எடுத்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதே மாதிரி கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சமாக பெரிய வெங்காயம் தனித்தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 குண்டு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாவை கீறி எடுத்திருக்கேன். இப்போ குக்கர் எடுத்துட்டு இந்த கப்பால் ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அரிசி கழுவி எடுத்த தண்ணியை ஆட் பண்ணி குக்கர் கவர் பண்ணி 3 விசில் கேட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அதே ஹீட்டில் இருக்கட்டும். இப்போ பருப்புடைய பக்குவத்தையும் காமிச்சிருக்கேன் பாருங்க. இப்போ வந்து இது வந்து கொஞ்சம் முக்கா பக்குவத்தில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதிக அளவில் வேக வச்சுட்டிங்கன்னா மழுமழுப்பு தன்மை வந்துடும். இப்போ மண்பானை எடுத்து கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, அதோட 1.5 டீஸ்பூன் உப்பு, இது எல்லாத்தையும் ஆயிலில் பட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. 3 நிமிஷம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுட்டு இப்போ முள்ளங்கியும் கேரட்டும் அதில் ஆட் பண்ணி ஒரு கிளறி கிளறி விட்டுறலாம். ஒரு 2 செகண்ட் ஸ்டவ்வை சிம் ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுக்குங்க. இந்த டயத்தில் கொஞ்சமாக மிளகாய்த்தூள், 3 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இது மூணையும் ஆட் பண்ணி ஆயிலில் பட்டு கிளறி விட்டுருங்க. காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாய்த்தூள் பார்த்து எடுத்துக்கோங்க. நான் நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் காரம் உப்பு கொஞ்சம் குறைச்சி தான் ஆட் பண்ணுவேன், அதனால் அதுக்கு தக்கன எடுத்திருக்கேன். இப்போ பருப்பு தண்ணியும் அதோட ஆட் பண்ணி ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. ஒரு முக்கியமான விஷயம், மண்பானையை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக ஒட்டக்கூடியது, அதனால் நடுவில் நடுவில் கிளறி விட்டுக்குங்க. இந்த டயத்தில் காய்கள் வேகிறதுக்குள்ளே நம்ம இந்த சைஸ் புளியை எடுத்து நல்லா கரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. காய்கள் வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம புளி ஆட் பண்ணணும், இல்லாட்டினா காய்கறிகள் அதிகமாக வேக்காடு கொடுக்காது. இப்போ நமக்கு காய்கள் வெந்து வர ஆரம்பிச்சாச்சு. இந்த டயத்தில் புளி தண்ணியும் ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணி ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ்வை சிம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுடுங்க.
இந்த டயத்தில் ஒரு பேன் எடுத்து அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், குட்டியாக ஆட் பண்ணியிருக்கேன். அதை இந்த அளவுக்கு பொரிய விட்டு கொண்டு வந்திருக்கேன். 1 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் சோம்பு, 2 வெந்தயம். வெந்தயம் அதிகமாக எடுத்துட வேணாம், கசப்புத்தன்மை வந்துடும். அதே மாதிரி வெங்காயமும் சின்ன சைஸ்லேயே எடுத்துக்கோங்க, அதுவும் கசப்புத்தன்மை வந்துடும். இப்போ அதோட பட்டை மிளகாவும் ஆட் பண்ணிட்டு ஒரு பொரி பொரிய விட்டுருங்க. இப்போ நம்ம சாம்பாரோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டுக்குங்க. ஸ்டவ் சிம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் கொதிக்க விட்டிங்கன்னா அந்த வாசம் ஃபுல்லாக காய்கறிகளோடு சேர்ந்து நமக்கு வீடு ஃபுல்லாகவே வாசமாக இருக்கும். இப்போ இறக்கக்கூடிய நேரத்தில் கொஞ்சமாக மல்லித்தழை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மெத்தடில் சாம்பார் மேக் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான மெத்தடில் இருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்ம தோசை, இட்லி, சப்பாத்தி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். மேக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய like, comment, share, subscribe, bell button. Thank you.